World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிட பிரபஞ்ச குழு நிறுவனர் உயர்திரு சகோதரர் வல்லரசு தினேஷ் அவர்களே, பிரபஞ்ச குழுவினுடைய அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளே, மேடையிலே வீற்றிருக்கும் தேசிய மகளிர் கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகளே, என் முன் அமர்ந்திருக்கும் எதிர்கால பிரம்மாக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளி அகத்தியரால் ஏற்றப்பட்ட அந்த குமராசாமியம் நூல் என்னை வழி நடத்துகிறது என்று முதலில் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். மேடையில் உட்கார்றவர்கள் என்ன எனக்கு தலைப்புன்னே சொல்லலை. உட்காந்ததுக்கு அப்புறம் இப்போ நம்ம தனபாக்கியம்மா சொன்னாங்க தசா புத்தின்னு சூச்சமங்கலம், ஏதோ எனக்கு நட்சத்திரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெருசாக ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேடையில் என்னென்னா தசா புத்தி பலன்கள். ஓகே, எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் ஒரு ஜோதிடர் வந்து தெளிவாக பேசணுங்கிறது அந்த ஜோதிடருக்கு உண்டான ஒரு அமைப்பு. தசா புத்தி இது முழுக்க அந்த சந்திரன் நட்சத்திரத்தை கொண்டு அமைந்தது தான் முதல்ல நாம் எடுத்துக்கணும். ஒருவருக்கு ஒரு தசா புத்தியை நாம் கணக்கிடும் பொழுது சந்திரன் முதலில் எங்கே இருந்தார் அதைத்தான் நம்ம நட்சத்திரமாக கணக்கெடுத்து சொல்லியிருக்கிறோம். தசா புத்தி பலன்களில் லட்சக்கணக்கான காரணங்கள் இருக்குது. அதற்கு முன்பு நான் காலையில் வந்து ஒரு நூலை வெளியிட்டேன். அந்த நூல் நிறைய கருத்துக்கள், சின்ன சின்ன கருத்துக்கள் இருக்குது. நம்ம வல்லரசு அவர்கள் அதுக்கு உண்டான ஒரு இதை கொடுத்துட்டாங்க, சொல்லிடலாம். அது மக்களினுடைய உங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க அது வந்து நான் வந்து ஒரு அமௌண்ட்டு சொன்னேன். ஆனால் அவர் திடீர்னு வந்து அந்த அமௌண்ட்டை வச்சுட்டாரு. நீங்கள் வாங்கினவங்க மீதி இருக்கிறத ஒன்று வாங்கிக்காங்க. அது ஒரு 50 ரூபாய் விலைக்கு தான் நாங்கள் கொடுத்துருக்குறேன். நீங்கள் கேட்டு வாங்கிக்காங்க. அது ஏன்னா காலையில் வந்து நான் அதை சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்லங்காட்டி என்னால் எதுவும் செய்ய முடியல. அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த அதில் ஒரு தசா புத்தி பலன்களை நான் அந்த நோட்டு இருந்தால் அதில் அந்த புஸ்தகம் இருந்தால் எடுத்து பாருங்கள். ஒரு ஜாதகத்தை பதிவிட்டிருக்கிறேன்.
நடுப்பக்கத்தில் ஒரு ஜாதகத்தை பழகிட்டுருக்கேன். தசா புத்தி பலன்களில் ஒரு ஜாதகத்தை பணிமேடி 28/3/1965 6:15 ஈரோடு. இதுதான் இருக்க ஒரு ஆண் ஜாதகம். அந்த ஜாதகம் என் கைக்கு இப்படி வரப்பிய இந்த தசா புத்திகள் நடந்து கொண்டு இருக்கிறது. சுக்கிர திசை எப்படி பார்க்குறப்ப அந்த தசா புத்தி நடந்துகிட்ருக்குது. அந்த ஜாதகத்தை கையில் எடுத்த உடனே கணவன் மனைவி இருவரும் வந்துட்டாங்க. எல்லாமே நல்லா இருக்குது, எல்லா பலனும் நல்லா இருக்குது. அதில் கொடுத்துருக்குறேன் பாருங்கள் உங்களுக்கு குழந்தை, அது ஒரு கேள்வி மட்டும் கொடுத்துருக்குறேன். இந்த குழந்தை நிலை, தொழில் நிலை, பொருளாதார நிலை, இந்த மூணை மட்டும்தான் அவங்க கேள்வியை கேட்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க வாயில் சொன்னாங்க. சரி, எங்கள் குழந்தைய பற்றி இருக்கும், எங்களுக்கு காசு எப்போ கிடைக்கும் இது கணக்குன்னு. ஆனால் வந்து உக்காந்தவனுடைய நோக்கங்கள் வேறு, அதை நாம் ஜோதிடர் கண்டுபிடிக்கணும். வந்து உக்காந்த உடனே இந்த கேள்வி கேட்டாங்க. உடனே என்ன சொல்லிட்டுனா, சார் இதெல்லாம் நல்லா இருக்குது, நீங்கள் நாளைக்கு பார்த்துக்கலாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கணவனை மட்டும் எனக்கு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வாங்கன்னு வெளியே அனுப்பிச்சி விட்டுட்டு மனைவி கிட்ட ஒரு ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன். உனது கணவர் உனது தங்கையை வாழ விட மாட்டார் அப்படின்னு நாசுக்கா சொன்னேன். திடீர்னு அது என்னங்க அப்படின்னு கேட்குது. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி இப்போ நான் சொல்கிறது பதிலுக்கு என்னங்க வித்தியாசம்னு. இல்லைங்க, நாங்கள் இதைத்தான் கேட்க வரலான்னு வந்தோம். என்னங்கன்னாரு. உன்னுடைய தங்கையை அவர் திருமணம் செய்வதற்காக தான் இங்கே வந்திருக்கிறீங்க, இது நடக்குமா நடக்காதான்னு கேட்கறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அந்த ஜாதகத்தில் அந்த விதி இருந்தால் மட்டும்தான் நாம் எடுக்கணும். எங்கள் குருநாதர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, நீ விதியை முடித்து முன்னாடி போ, கிரகங்கள்லாம் உங்கள் பின்னாடி வரும்பாங்க. அப்போ விதியை சொல்பவன் யாராக இருந்தாலும் அவன் மிகச்சரிய ஜோதிடராக அமையும். அதற்காக நான் விதியெல்லாம் சொல்லியிருக்கேன். இதில் பாருங்கள், ஜென்ரல் ஒரு விதி, லக்னத்திற்கு 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம். லக்னத்திற்கு 6க்கு அதிபதி, 7க்கு அதிபதி, 8க்கு அதிபதி ஒன்று கூடி 7இல் நின்றால் இது விதி. மனைவியை விட்டு மனைவியினுடைய தங்கையை பிரச்சனைக்குரியவராக ஆக்குவார். இந்த நான் கொடுத்துருக்கிற அந்த ஜாதகத்திலையும் பாருங்க இருக்கு. அப்போ இந்த கேள்வி கேட்டோன்னா அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க வந்த நோக்கம் என்னென்னா, நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, பிரச்சனையே நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, ஏதோ ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்போ அந்த தசாபுத்தி என்ன நம்மளை குறிகாட்டுதுங்கிறத முத பாருங்க.
சூரிய ஜென்ரலாக முதல்ல சூரியன்லேருந்து எடுத்துக்குவோம். சூரிய திசை நடக்கும் பொழுது, யாருக்கேனும் சூரிய திசை நடக்கும் பொழுது பரணி பூரம் பூராடத்தில் இருக்கும் கிரகம் புத்தி நடத்தக்கூடாது. சூரிய திசை நடத்தும் பொழுது பரணி பூரம் பூராடத்தில் புத்தி நடத்தக்கூடாது அந்த இடத்துல இருந்து. அப்போ கிரக வாயிலாக அது புத்தி நடத்தினா என்ன ஆகுன்னா தந்தையை ஒரு வழி பண்ணிடும். இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஏங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தசா புத்தி அப்படின்னு முதல்ல நீங்கள் கணக்கு உள்ளே போயிட்டீங்கன்னாவே காலப்பகை திசை எது எதுன்னு முதல்ல புரிஞ்சிக்கணும். ஒருவருக்கு சூரிய திசை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய காலப்பகை திசையில் எந்த கிரகம் புத்தி நடத்துதோ அதன் வாயிலாக அவர் தந்தைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை சந்திக்கும். சூரிய திசையில் நடத்தும் பொழுது சுக்கிரன் சுயசாரத்தில் புத்தி நடத்தினார்னு வைங்க, தந்தை ஒரு பெண்ணால் கெட்டு போயிடுவார். அந்தந்த கிரகத்தை பார்த்து அதை நீங்கள் பலன் சொல்லுங்க. ஏன்னா தசாபுத்தின்னு சொல்லிட்டாரு, நட்சத்திர நாள் தொடாத இருக்க முடியாது. ஒவ்வொன்றுக்கும் அதே மாதிரி தான். சந்திர திசை நடத்தும் பொழுது காலப்பகை திசையான அந்த செவ்வாயினுடைய திசைக்குள் எந்த கிரகமும் இருந்து புத்தி நடத்தக்கூடாது. காலப்பகை திசையிலே தசாபுத்தியிலே காலப்பகை திசை மிக பிரச்சனைக்குரிய திசை எதுன்னா புதன் திசை ராகு புத்தி, ராகு திசை புதன் புத்தி. ஒருவர் ராகு திசையில் பிறந்து விட்டால், ஒருவர் ராகு திசையில் பிறந்து விட்டால் திருவாதிரை சுவாதி சதயம் இந்த நட்சத்திரத்தில் யாரேனும் பிறந்து விட்டால் அவர்களுக்கு புதன் திசை வரும் காலங்கள் நீங்கள் எவ்வளோன்னு கணக்கு போட்டிங்கன்னா ஏறக்குறைய 50-45 வருடங்களுக்கு மேலே தான் ஆகும். ஏன்னா ராகு ஃபஸ்ட்டு ராகு ஒன்றிலே பிறந்துட்டா கூட ராகுனுடைய முழு கணக்கையும் எடுத்துக்கலாம். அடுத்தது ராகுக்கு அடுத்த குரு பெரிய கணக்கு தான். குருவுக்கு அப்புறம் சனியும் பெருசு தான். அவர்கள் முதுமை காலத்தில் பார்த்தீங்கன்னா புதன் திசை ராகு புத்தி வரும். சரி, ராகு திசை புதன் புத்தி வரும். அப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்கும். இந்த வயதானவர்கள்லாம் பாருங்கள், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கொடுமையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அவங்களாம் பாருங்கள், புதன் திசை ராகு புத்தி தான் நடந்துகிட்ருக்கும்.
அல்லது ராகு திசை புதன் புத்தி. ஏன்னா இது காலப்பகையில் கொடுமையானது. இந்த காலப்பகை திசையில் வந்து இளமை பருவம் அல்லது திருமணமாகி சிறிது நாள் யாரேனும் காலப்பகை, அதாவது ராகு திசை புதன் புத்தியிலோ புதன் திசை ராகு புத்தியிலோ திருமண காலங்கள் வந்தால் முதலில் அவர்கள் திருமணமாகி வெளிநாட்டில் வேலை இல்லைன்னா வெளியூருக்கு வேலைக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. இல்லைன்னா கணவன் மனைவியிடம் பிரிவினை ஏற்பட்டே ஆக வேண்டும். இது காலப்பகை திசையினுடையதுக்கு. அதனால தான் திருவாதிரை சுவாதி சதயத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் புத்தி வருகின்ற காலங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலங்களாக அந்த திசை வருகிறது. ஒவ்வொன்றுக்குமே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இப்போ சந்திர திசையில் சனி புத்தி வரக்கூடாது. இதை எதற்கு தெரியுமா உங்களுக்கு சொல்லியிருக்கேன்? இதைத்தான் நாம் என்னன்னா யோகி அவயோகியாக பிரிச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஜோதிடம் சொல்லும் பொழுது இரண்டு இடத்திலிருந்து ஜோதிடம் அதை மையமாக வைத்து ஜோதிடம் சொன்னீங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா இரண்டு காலங்கள், உத்தராயணம் தட்சிணாயனம். தட்சிணாயனம் எப்போ வரும், உத்தராயணம் எப்போ வரும்? இப்போ என்ன காலங்களாக இருக்கிறது யாருக்காச்சும் தெரியுமா? இன்றைய நாள் உத்தராயணமா தட்சிணாயனமா? உத்தராயணம் எங்கே பிறக்கிறது? என்னைக்கு பிறக்கும்? தை 1 உத்தராயணம். தட்சிணாயனம் பிறப்பது ஆடின்னு தான் சொல்லுவோம், ஆடி ஒன்றுலாம் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா இதுக்கு அது வேற மாதிரி தான் வரும். அதுக்காக தான் தெளிவாக திருவோணம் 2ஆம் பாதத்தில் உத்தராயணம் பிறக்கும், பூசம் 4ஆம் பாதத்தில் உத்தராயணம் முடியும். இந்த கணக்கை எடுத்து நீங்கள் பலன் சொல்லும் போகிற அழகாக முடியும். அதனால தான் அந்த திசை கூட காலப்பக்க திசைன்னு வச்சதுக்கு காரணம் தான். என்றைக்கும் திருவோண நட்சத்திரத்துக்காரர் தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா திருவோணங்கிறது பால், அங்கே சனி அவயோகியாக வரக்கூடியது. பால் சனியான மாறினா எப்படி இருக்கும்? தயிர், அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க இயற்கையாக. ஆனால் அப்படி இல்லை கணக்கு. அறிவியல் பூர்வமாக நம்ம வல்லரசு தினேஷ் சொல்கிற மாதிரி அறிவுபூர்வமாக வருவோம். இந்த தயிரில் என்ன சத்து ஜாஸ்தியாக இருக்கு? தயிரில் என்ன இது ஜாஸ்தியாக இருக்கு? கொழுப்பும்பம், ஃபேட்டு. நெய் இருக்குதுல்ல ஃபுல்லாக நெய். நெய் 4ஆம் பாதத்துக்கு போனால் என்ன நடக்கும்? காலப்பசு 4ஆம் போனால் உச்சமாகுமா? கட்டியாகுமா? அது இதய பகுதி. நெய் போய் இதய பகுதியில் கட்டியாச்சுன்னா என்ன நடக்கும்?
ஹார்ட் ஆப்ரேஷன், அவ்வளோதான். அதனால தான் யாருக்கேனும் அந்த பதத்தை எடுக்கிறப்ப 4ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் சரி, காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துல கடகத்தில் குரு இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இதய சம்பந்தப்பட்ட நோய் வரும். இதைத்தான் உங்களுக்கு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். தசாபுத்திங்கிறதும் கிடையாது. நட்சத்திரத்தையும் உள்ளே விட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். விளையாடல நட்சத்திரத்தை வச்சு ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த காலப்பகை திசைன்னு எடுத்துட்டனாவே முதல்ல காலப்பகை திசை வருகிறதா, அது எந்தெந்த நட்சத்திரம், காலப்பகைக்குரிய நட்சத்திரம் என்ன, சனி திசை சந்திர புத்தி, சந்திர திசை சனி புத்தி. கறி சாப்பிடக்கூடாது, என்வி சாப்பிடவே கூடாது. ஏன் அதுக்கு மட்டும் சொன்னோம்? வேற மற்றதுக்கெல்லாம் சொல்லியிருக்கலாம்ல, அதுக்கு மட்டும் ஏன் சொன்னோம்? யாரையாச்சும் கொஞ்சம் சிந்தனை பண்ணீங்கன்னா தெளிவாக கிடைச்சிரும். சந்திரன்கிறது உடல், சனிங்கிறது பிச்சு போடுறது. ஏற்கனவே காலப்பகை திசையா, அப்போ பிச்சு போட்டு அந்த கறி சாப்பிட்டானா என்ன ஆகும்? பிரச்சனைக்குரியதாக மாறிடும். அப்போ சந்திர திசை சனி புத்தியிலோ சனி திசை சந்திர புத்தியிலோ மட்டன் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. அல்லது சந்திர நட்சத்திரத்தில் சனி இருந்தாலும் சரி, சனி நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் சரி, அவர்கள் முழுவதுமே இல்லாத இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் அந்த நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நட்சத்திர வாயிலாக எடுக்கிறப்ப தசாபுத்தியும் சரியாக வந்துவிடும். அதே தான் கிரகத்திலையும் வச்சுருக்காங்க. ஒருத்தர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க, கடக லக்னமாக இருக்குது, குரு உச்சமாக இருந்தால் என்ன நடக்கும்? ஒரு பெண் ஜாதகத்துக்கு எடுத்துக்குவோம். அப்போ அவ வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு பெண்ணாகத்தான் இருக்கும். என்றைக்குமே குரு 9ஆம் இடத்தில் உச்சமாக கூடாது. கடக லக்கணத்துக்காரன் குரு உச்சமாச்சுன்னா பிரச்சனைக்குரிய பெண்ணாகத்தான் அமையும். விதி என்றைக்குமே விதி பிடித்து போனீங்கன்னா கிரகம் உங்கள் பின்னாடியே வரும். அப்போ 9ஆம் இடத்தில் குரு உச்சமாகிற ஒரு பெண் அவள் வாழ்க்கை நிலையை எடுத்து பாருங்க, பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அங்கே தான் நாங்கள் சொல்லப்பட்டிருக்கிற அந்த பரிகாரமும் ஒரு சில சொல்லப்பட்டிருக்கோம். அந்த பெண்ணை இங்கே வினோதினம்மா அவர்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. அடிக்கடி என்ன பண்ணால் உழவார பணிக்கு போகணும்.
அதற்கு பெயர் என்ன தெரியுங்களா? திரு அழகு பரிமாறுதல்னு பேர். ஜோதிடத்தில் திரு அழகு பரிமாறுதல்னு பேர். திரு அழகு பரிமாறுதல் கோயிலை கூட்டி சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பெண்கள் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு பேர் தான் அது. திரு அழகு பரிமாறுதல்னா விளக்கமாத்த எடுத்து கூட்டுங்குமான்னு அர்த்தம். இப்போ போய் உங்கள் வீட்டில் போய் சொல்லிவிடாதீங்க திரு அழகு பரிமாறுதல்னு, திருப்பி பிடிச்சிக்குவாங்க. அதனால் தமிழ் வந்து சரியான விதத்தில் பயன்படுத்தணும். இந்த ஜோதிடத்துக்குள்ளேயும் அதே மாதிரி தான் அந்த நட்சத்திரத்தை எடுத்து செய்யக்கூடியது. ஏனென்றால் இப்போ நான் சொன்னது அந்த ரோகிணிங்கிறது 4வது இடத்துல இருக்குது, அதுக்கு 9ஆம் இடம். அப்போ 4ங்கிறது சுகம், 9ங்கிறது பிரச்சனைக்குரிய அந்த ஒரு பெண்ணுடைய இருக்கும். சுகங்கள் அனைத்தும் கெட்டு போய் குரு உச்சமாகி மறைமுகமாக பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருப்பாள் வீட்டில், வெளியே யாருக்கும் தெரியாது. ஒவ்வொன்றுமே ஒரு நட்சத்திரத்தில் நின்று அந்த லக்னம் எது, அதனுடைய இது என்னன்னு கேட்பா உங்களுக்கு அந்த தசா புத்திகள் என்ன நடக்குது. ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்தினுடைய கிரகம் தசாபுத்தி நடத்தினா என்ன நடக்கும். அடுத்து வேற எதனும் கூட எடுத்துக்கலாம். இந்த திருவாதிரை ஜென்ரலாகவே இந்த திருவாதிரையில் வந்து செவ்வாய் நிற்கக்கூடாது. திருவாதிரை அதாவது ராகு திசை முடிஞ்சு செவ்வாய் பற்றி திருவாதிரையில் நிற்கக்கூடாது. ராகு திசை நடக்கிறவனுக்கு செவ்வாய் போய் திருவாதிரையில் நிற்கக்கூடாது. நின்றுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அப்பனும் மவனும் நேருக்கு நேர் கத்தி எடுத்து சண்டை போடுவாங்க. ஏன்னா திருவாதிரைங்கிறது தகப்பன் சூரியஸ்தானம், இது செவ்வாய். செவ்வாயும் சூரியனும் 7ல் நின்னா எப்படி இருக்குங்கிறத நீங்களே உங்களுக்கே தெரியும். அது முருகர், அது ஈஸ்வரன். ஈஸ்வரனுக்கு முருகனுக்கு என்ன நிலைமை அப்படின்னு இதை தீர்ப்பதற்குத்தான் சுவாமி மலை. சரி, அதில் போய் புதன் நின்னா என்ன ஆகும்? செவ்வாய் நட்சத்திரத்தில் புதன், செவ்வாய்ங்கிறது முருகர், புதன்கிறது பெருமாள். முருகரும் பெருமாளும் எங்க நிற்பாங்க? எங்க? அழகர் கோவில். மாமனும் மருமகனும் நிற்கிற ஒரே இடம் அழகர் கோவில். அப்போ மாம மருமகன் பிரச்சனை இருந்தால் அங்கே போகணும். புதன் சொல், புதன் சொல், செவ்வாய்ங்கிறது ஃபோர்ஸாக கொடுக்கறது, திக்குவாய். இதெல்லாம் இருந்துச்சுன்னா அழகர் கோயிலுக்கும் பழமுதிர்ச்சோலைக்கும் போயிட்டு வந்துருங்க. கிரகத்தை வைத்து தசாபுத்தி நடக்கிற காலத்தில் அங்கே போங்க. இப்போ செவ்வாய் திசை புதன் புத்தியோ புதன் திசை செவ்வாய் புத்தியோ இருந்துச்சுன்னா அழகாக பேச்சில் ஒரு பிரச்சனை வரும். அழகர் கோயிலுக்கோ பழமுதிர்ச்சோலைக்கும் போயிட்டு வந்துருங்க.
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் தசா புத்திகள் வந்து அதை எப்படி இயக்குகிறது, ஒரு ஜாதகத்தை தசா புத்தி எங்கே எப்படி இயக்குகிறது. இப்போ ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணம் அஸ்த நட்சத்திரம்னு வைங்க. சனி சதயத்திலோ அனுசத்திலோ பூசத்திலோ இருந்து திசையோ புத்தியோ நடத்தினா அந்த வீட்டில் சனிக்குரிய தாத்தா, சந்திரனுக்குரிய அம்மா வகைகள் ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது கண்டமான ஒரு பிரச்சனையை சந்திச்சு கொண்டு இருப்பாங்க. சொல்லுங்க இந்த மாதிரி. ஏன்னா ஒரு நட்சத்திரம், ஒரு லக்னம், ஒரு தசா புத்தி. தசா எடுத்துட்டு புத்திநாதன் எங்கே இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னாவே தெளிவாக பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த தசைக்கு அது பகை திசையா நட்பு திசையா தசானுடைய இது பகையான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேதகன் ஸ்டாரில் எந்த கிரகம் நின்னாலும் சரி, சூரியனுடைய திசையில் சுக்கிரன் வேதகன், அந்த ஸ்டாரில் எந்த கிரகம் நடத்தினாலும் பிரச்சனை தான். தசா நடத்தினாலும் புத்தி நடத்தினாலும் சரி, வேதகன் ஸ்டாரில், அதாவது வேதகனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று தசை புத்தி நடத்தக்கூடாது, தசைக்கு புத்தி நடத்தக்கூடாது. அப்போ அந்த வேதகன் யார் யாருங்கிறத முதல் தெரியுங்க. ஃபஸ்ட்டு வேதகன் கிரகத்துக்கு வேதகன், அதுக்கப்புறம் நட்சத்திர வேதகன். நட்சத்திரம் 27 நட்சத்திரத்துக்கும் வேதகன், போதகன், பாசகன், இது இருக்குது, 4 இருக்குது. அதில் வேதகன் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பலனை சொல்லிட்டு வாங்க, தெளிவாக இருக்கும். நீங்கள் அந்த 27 நட்சத்திரத்துக்கு வேதகனை ஃபஸ்ட்டு படிச்சுக்கோங்க. 27 நட்சத்திரத்துக்கு யார் வேதகன் படிக்கணும். எல்லாம் தெளிவாக நம்ம படிச்சுட்டு போனால் தான் அதனுடைய செயல்பாடுகள் நம்மளுக்கு புரியும். ஒவ்வொரு தசா புத்திகளுமே உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஸ்வினியில் நிற்கிற அந்த ஒரு தசா, அஸ்வினியில் ஒரு கிரகம் நின்று தசா புத்தி நடத்துது, தசா நடத்துது. அஸ்வினியில் ஒரு கிரகம் நின்று தசா நடத்துது. அதே கேட்டையில் புத்தி நடக்குது. அஸ்வினியில் தசையும் கேட்டையிலும் புத்தி நடந்ததுன்னா இவன் முழுக்க முழுக்க என்ன பண்ணுவான்னா பெண்களுடைய அழகு, அதாவது டான்ஸார் அழகு, பெண்களுடைய பார்வை அழகு, பார்க்கறதுக்குன்னு எல்லாம் கொடுத்து அதிலேயே பணத்தை செலவு பண்ணி செலவு பண்ணி ஓட்டையாண்டி ஆகிடுவான்.
அப்போ எந்தமே அந்த வேதகன் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் தசாபுத்தி நடத்துகிறது முதல் அதை பார்த்துக்கோங்க. அஸ்வினியில் என்னென்னா கேட்டையில் உடனே பாருங்கள் என்ன கிரகம் இருக்குது, அந்த கிரகத்தினுடைய வாயிலாக பணத்தை செலவு செய்து கொண்டு பிரச்சனைக்குரியதாக இருப்பான். ஜென்ரலாகவே என்ன அப்படின்னா பொழுதுபோக்கு அம்சங்கள், பெண்கள் விஷயத்தில் இதெல்லாம் அவனுக்கு ஒரு பிரச்சனையாக வந்துடும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சந்திரன் ராகு, சந்திரன் திசையில் ராகு புத்தி நடந்தாலும் அங்கே பெண்களுக்கு ஒரு பிரச்சனை. பெண் ஜாதகத்தில் சந்திர திசை ராகு புத்தி நடந்தால் அல்லது ராகு திசை சந்திர புத்தி நடந்தாலும் அந்த கணவன் மனைவியினுடன் ஒரு சந்தேகத்தை வலுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளாக அமைஞ்சிடும். அப்போ ஒவ்வொரு கிரகத்திலையும் அந்த நட்சத்திரம் நின்றாலும் சரி, என்ன எடுத்து பாருங்கள், சந்திர நட்சத்திரத்தில் ராகு மட்டும் நின்றுடுச்சுன்னு வைங்க, ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் அந்த பெண் ரொம்ப கொடுமையான வாழ்க்கை சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஆண் ஜாதகம் கூட தப்பிச்சு ஏதோ ஒன்று சந்திரன் ராகு ஏமாற்றுதல் கிடைச்சி கிடைச்சி அவன் மன உறுதி பண்ணிக்குவான். பெண்களுடைய செயல்பாடுகள் மோசமாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு திசையும் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது, திசை எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது, புத்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்கு, ரெண்டையும் கம்பேர் பண்ணிங்கன்னா அது வேதகனா போதகனா பாசகனா அது தெரியணும். கையோடு அது நட்சத்திரத்தில் வந்து தசா பலன்களை தாரா பலன்களில் எந்த இடத்துல நிற்கிது அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இது எது வரலும் ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்குது, ஒரு நல்லது சொல்வோம். அஸ்வினியில் ஒரு கிரகம் நடத்துது, புத்தி அஸ்தத்தில் இருக்குதுன்னா சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா 13வது நட்சத்திரம், சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. அஸ்வினியில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்துது, திருவாதிரையில் புத்தி நடத்துதுன்னா அங்கேயும் நல்லாயிருக்கும். கேது ராகு, ஆனால் நாம் என்னன்றுவோம் பிரச்சனைக்குரியது அப்படின்னு. ஆனால் தாராபலனில் 6வது தெய்வ அனுகூலம். தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ஐயா சரண் ஐயா கூட மேடையில் கேட்டிருந்தாங்க உங்களுக்கு, சார் நான் என்ன சார் பண்ணணும்? ஒரு பிஸ்னஸுக்குள்ளே இருக்கும், அவர் பிஸ்னஸை பற்றி பேசினார். ஒரு பிஸ்னஸில் இருக்கிறப்ப தெளிவாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த பிஸ்னஸ் கொலாப்ஸ் ஆகிடும் தெளிவாக பேசலைன்னா. அப்போ அவருடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு, சார் எனக்கு சுவாதினாங்க, டேபிள் அடிஸ்கேல் மட்டும் வைங்க போதும் அப்படின்ட்டேன். இதைத்தான் சொன்னேன் உங்களுக்கு. காரணம் என்னன்னா 8வது நட்சத்திரம் அது அடிஸ்கேல் அளவுகோலுங்கிறது திருவோணம். அப்போ அவர்கள் வைத்தார்கள் என்றால் பிஸ்னஸ் பேச, அதாவது வியாபார ரீதியாக பேச வரவங்களுக்கு தெளிவான பதிலையும் தெளிவான சிந்தனையும் கொடுத்துட்டு போயிடலாம். அப்போ எங்கே அது 6வது நட்சத்திரம் பயன்படுத்தணும், எங்கே 8வது நட்சத்திரம், எந்த தசாபுத்திக்கு 8வது நட்சத்திரம். அவர் இயற்கையில் பாருங்கள் சொன்னது சொல்லிக்கிட்டாரு. அந்த ராகு திசை சந்திர புத்தி மற்றவங்களுக்கு மோசமாக இருக்கும், ஆனால் அவருக்கு நல்லா இருக்கும்.
அப்போ ஏதோ ஒன்று ஒரு சிலருக்கு என்ன நடக்குது, அந்த நட்சத்திரம் எந்த வாயிலாக போகிறது, அந்த தசாபுத்தி எப்படி நடக்குது, இதை பார்த்து நீங்கள் பலன் சொன்னாவே கோடான கோடி பலன் சொல்லிட்டு போயிடலாம், நல்லா இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் இது பண்ணி எதிர்காலத்தில் ஜோதிடத்தில் நீங்கள் படிக்கிறது படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆஃபீஸ் போடுங்க, பலன் சொல்ல ஆரம்பிச்சிருங்க. ஏதோ ஒரு விதத்தில் 10 பாயிண்டில் முதல்ல 2 பாயிண்ட் நல்லாயிருக்கும், போக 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 8 பாயிண்ட்டும் உங்களுக்கு நல்லபடியாக வந்துடும். நல்லா சம்பாதிக்கலாம். உங்களுக்கு அந்த சம்பாதனை உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு எதிர்காலத்தை, ஏன்னா இன்றைக்கு நாம் நினைக்கிறோம் எதிர்காலத்தில் ஜோதிடர் பற்றாக்குறை ஏற்படும். இன்றைக்கி எப்படி பெண்கள் இல்லை, ஆனால் பெண்கள் இவ்வளோ இருக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு இனத்துலேயும் பெண்கள் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி எதிர்காலத்தில் ஜோசியர் இல்லை, இந்த ஜோசியர்கிட்ட போகணும்னு பார்த்து ஜோசியர்கிட்ட டோக்கன் போட்டு க்யூவில் ஒவ்வொரு ஜோசியர்கிட்டையுமே க்யூவில் நிற்கிற காலங்கள் எதிர்காலத்தில் கண்டிப்பாக இருக்குது. அதனால் படிப்பை சிறந்ததாக படித்து வரக்கூடியதை இது பண்ணிட்டு இந்த நல் வாழ்ப்புக்கு வழங்கிய வளர்ச்சி தினேசுக்கு நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பாலமுருகன் ஐயாவை வந்து மீட்டிங் கூப்பிட்டாலே அவர் ஒரு புக்லெட் போட்டு கொண்டு வந்துடுவார். நிறையா தகவல்களை வச்சுருக்கார். அவர் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களுமே நாம் அப்படியே பயன்படுத்தலாம். மேலும் அதுலேருந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணலாம். ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கலாம், பரிகாரங்கள் எடுக்கலாம். அவ்வளோ அற்புதமான சூட்சமங்களை வழங்கி சிறப்பித்த பாலமுருகன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு பிரபஞ்ச குழுவின் நிர்வாகக்குழு உறுப்பினர் நந்தகுமார் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அவரை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.